மேனகா, உனக்கு இதுதான் சரியான நேரம். என்னக்கா சொல்லுதிய? ஆமா, உனக்கு தான் மருமகனோ மருமகளோ வர போறாவல்ல. ஆமா, இத சாக்கா வச்சு வீட்டுக்குள்ள போயிரு. என்னக்கா சொல்லுதிய? ஆமா, உன் மைனிகாரியும் உங்க அம்மையும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாவோ. இத ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அக்கா, வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சா எங்க அம்மா காலை வெட்டிருவீன்லக்கா சொல்லிருக்காவோ. இங்க பாரு மேனகா, அதெல்லாம் அப்போ. இப்ப உங்க வீட்டு நிலைமையே மாறி போயிட்டுல. உங்க வீட்டுக்குள்ள குவா குவா சத்தம் கேட்க போகுது. இந்த சந்தோஷமான நேரத்துல இத சாக்கா வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அப்படியாக்கா சொல்லுதியே? ஆமா ஆமா, இந்த அக்காவோட ஐடியா எப்பவுமே உனக்கு நல்லதா தான் இருக்கும். இங்க பாரு, நான் உனக்கு ஐடியா சொல்லி கொடுத்திருக்கேன். நீ மட்டும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன்னு வச்சுக்க. கண்டிப்பாக்கா, நான் சாப்பிடுற சாப்பாட்டுல பாதி உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். வெற்றி நிச்சயம் மேனு செல்லம். வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வை. ஆ சரிக்கா, என்றும் உங்கள் ஆசீர்வாதத்துடன். செல் என் மேனு செல்லமே செல். டடா டடா. என்ன மேனா இது, வீட்டுக்குள்ள போனா டடா டடான்னு சொல்லிட்டு கிடக்க? எக்கா, அது ஒரு மியூசிக்குக்கா. நான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க போறோம்ல, அதான். என்னமோ சொல்லுத போ. முதல்ல வீட்டுக்குள்ள போய் உன் வேலையை ஆரம்பி. ஆ சரிக்கா. வலது காலை எடுத்து வச்சு போ மேனகா. ஆஹா, இந்த மேனகா வீட்டு நடையில காலடி எடுத்து வைக்கல. திமிரு பிடிச்சவா, வீட்டுக்குள்ள போய் ஏதாவது களவாண்டுட்டு வரலாம்னு பாக்காளோ. என்னடி காலு எங்க நீளுது? எம்மா, வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வரலாம்னு தாம்மா இப்படி நிக்கேன். மரியாதையா காலை எடுத்துரு, இல்லன்னு வச்சுக்க காலை முறிச்சு உன் கையில தந்துருவேன். அதான பார்த்தேன். ஆஹா, நிலைமை என்ன தலைகீழா மாறுது. என்னடி உனக்கு காலு வேணுமா வேண்டாமா? ஐயம்மா, அது அது வந்து வந்து போய் எல்லாம் கிடக்கட்டும், முதல்ல காலை வெட்டி நடையில இருந்து. ஐயோ, மேனி செல்லம் அவங்க அம்மா வார்த்தைக்கு பயந்து போய் திரும்ப வந்துருவாளோ. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. ஆஹா, மேனி செல்லம் நடிப்புக்கு அவார்டே கொடுக்கலாம் போலுக்க. டைமிங்க்கு ஏத்தால போல பாட்டு பாடுதாள. என்னடி கள்ள அழுவ அழுதுகிட்டு ஆடிட்டு கிடக்க? உன் ஆட்டத்தை எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. வாசல் நடையில காலை வச்ச காலை தரிச்சு போடுவேன், தரிச்சு. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. என்னைக்கா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீதான் தாய். உன்னுடைய சேய் நான் தான்மா, நான் தான். எங்க மேனு செல்லத்தை யாருன்னு நினைச்சீங்க? அடிச்சா பாரு ஒரு டயலாக். சேய் அம்லா சேயி, நீ சரியான பேயிடி. அதுவும் பொறாம பிடிச்ச பேய். யா, it's absolutely. திமிரு பிடிச்சவா, நல்ல வாசல்ல நின்னுகிட்டு டயலாக் விடுதல்ல டயலாக். எம்மா, உன்னோட சேய பார்த்து இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? இங்க பாருடி, உன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு நிக்கேன்னு மட்டும் வர்ற கோபத்துக்கு வாரியில் எடுத்து உன்னை வீடு வீடா தெரு தெருவா அடிச்சு துரத்தி விடும்டி. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் என் மேனகா சமாளிப்பா. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. அடிச்சாலும் புடிச்சாலும் தாயும் சேயும் நீயும் நானும் தான். ஹோய். இங்க பாருடி, இவ்வளவு நாளா நீ ஆடின ஆட்டம் எல்லாம் போதும். சும்மா இப்படி வாசல்ல கடந்துகிட்டு தைய தக்கான்னு ஆடிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கேன், அதே தான் சொல்லுவேன், காலை முறிச்சு கையில தந்துருவேன். போட்டிங்க இருந்து எங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இப்படி வாசல்ல நின்னுட்டு கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்காத. எம்மா நம்ம வீடுன்னு சொல்லுமா. என்னது நம்ம வீடா? போட்டி மரியாதை எங்க இருந்து? அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, நான் எங்க போவேன்? எல்லாம் என் மகன் பண்ண தப்பு. அன்னைக்கு அவன் இந்த வீட்டுல குடி வைக்கலனா இவள சாணியை கரைச்சி தலையில ஊத்தி மாமியா வீட்டுக்கு துரத்தி விட்டுருப்பேன். என்னது, சாணியை கரைச்சி தலையில ஊத்தி மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டுருப்பாவளா? எங்க அம்மா செஞ்சாலும் செய்வாவம்மா. எடி, இப்படி வாசல்ல நின்னு கண்ணீரை வடிக்காதன்னு சொல்லுறேன்டி. அம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் மறந்துடணுமா. ஆனா நீ இன்னும் என் மேல கோவமா பேசிக்கிட்டு இருக்க பத்தியா? அதனாலதான்மா துக்கம் தொண்டை அடக்கி. ஏ அம்மா, என்ன புழு புழுன்னு வாரா இவ. ஒரு நல்ல விஷயம் வீட்டுல நடந்துடக்கூடாத, அந்த ஆள வந்துருவா. எடி, இன்னொரு நேரம் ஊழ விட்டா செவுட்டு அடிச்சு பேசுறோம் பாத்துக்க. ஏ பரிமளம், கொஞ்சம் பேசாம இரு. எப்படி பொண்ணு தாயி பேசாம இருக்க? இப்படி வாசல்ல வந்து நின்னுகிட்டு கதறிட்டு கிடக்கால. என் வீட்லயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இவளுக்கு அது பொறுக்காது பத்தியா? அதான் இப்படி வாசல்ல நின்னுகிட்டு அழுதுட்டு நிக்கா. சரி விடு, பிள்ளை பழசையெல்லாம் மறந்துருன்னு சொல்லுதாள்ல, அவ பழசை எல்லாத்தையும் மறந்துட்டா. நீ அவளை மன்னிச்சு ஏத்துக்க வீட்டுக்குள்ள. அவ மறந்தா எல்லாம் சரியாயிருமா? அவளுக்கெல்லாம் என்கிட்ட மன்னிப்பே கிடையாது. அம்மா என்ன மன்னிச்சிருமா, என் தாயே என்ன மன்னிச்சிருமா. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா தாயே பேயேன்னு கிடப்பா. இங்க பாரு பரிமளம், என்னதான் இருந்தாலும் உன் மவ மவ இல்லாம ஆவாது. வீட்ல நல்ல விஷயம் நடந்திருக்கு, சந்தோஷமா இரு. இப்ப இவ மட்டும் கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருந்தா நமக்கு தானே சங்கடமா இருக்கும். முன்னாடி மாதிரி எல்லாம் சேட்டையெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா. ஆமாம்மா, நான் சேட்டையெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். நம்ம வீட்டுக்குன்னு வாரிசு வருதுல்ல அம்மா, அந்த வாரிச என் கண்ணும் கருத்துமா நான் தானமா பாத்துக்கிடணும். என் அண்ணன் பிள்ளைம்மா, என் அண்ணன் பிள்ளை, உனக்கு உன் பேர பிள்ளை மேல எவ்வளவு பாசம் இருக்கும், அதே மாதிரிதாம்மா என் மருமக மேலையும் எனக்கு பாசம் இருக்கு. அந்த பிள்ளை பிறந்து வளரும் போது அத்தையடி மெத்தையடி ஆட்டி விளையாட்டம்மா அப்படின்னு நான் பாட்டு பாடி அதை வளர்க்கணும்லாமா. ஆடும் வரை ஆடி விட்டு அத்தை முஞ்ச ஓட்டையம்மா, அத்தை மடி மெத்தையடி.
பாத்தியா பரிமளா, உன் வீட்டுக்கு வாரிசு வந்த நேரம் உன் மவ திருந்திட்டா. உன் பேர பிள்ளை மேல எவ்வளவு பாசமா இருக்கா பத்தியா? அதனால தான் வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சா நீ காலை முறிச்சிருவேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு கதறிக்கிட்டு நிக்க. அதனால நீ எதுவும் நினைச்சுக்கிட்டாத பரிமளம், உன் மவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்க. பொண்ணு தாய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என் மவளை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரியும். அதுக்குன்னு உனக்கு எவ்வளவு கொடுமைப்படுத்தின உன் மாமியாரையே நீ மன்னிச்சு விட்டுட்ட. உன் மாமியாரின் மறு உருவம் உன் மவ, அவளை மன்னிச்சு விட மாட்டியா? மாமியாரின் மறு உருவத்துக்கு முகரக்கட்டைய பாரு. உன் அம்மாவா வெளியே இருந்தான்னு வச்சுக்க, எதையாவது சொல்லி பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பா. இதே இது வீட்டுக்குள்ள இருந்தான்னு வச்சுக்க, உனக்கும் நல்லதுதான். என்ன பொண்ணு தாய் இப்படி சொல்லுத? ஆமா, நம்ம chinna ponnu மாசமா இருக்கா, இப்ப பிள்ளைய அதிகமா வேலை வாங்க கூடாது. இப்ப நீயும் ஒத்தேர வேலை செஞ்சுட்டு கிடக்க முடியுமா? உன் மகளையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் வேலைகளை இருந்தா செய்ய சொல்லு, எல்லாம் செய்வா. இவளுக்கு வேலை செய்யணும்னாலே குறுக்கு வலிக்கும், உடம்பு வலிக்குமே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஒரு பிள்ளை நான் திருந்திட்டேன்னு வரும்போது அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நீ வாய்ப்பு கொடு பரிமளம், உன் மவ தானே. உன் மருமக கூட நீ என்ன சண்டை போட்டு கிடந்த, உன் மருமகளும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால தானே நீ இப்ப நல்லபடியா திருந்தி நல்ல ஒரு மாமியாரா இருக்க. பாத்தியா, சொன்ன உடனே உன் முகம் மாறிட்டு உன் மவளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடு பரிமளம். சரி பொண்ணு தாயி, நீ இவ்வளவு தூரம் சொல்லுத, உன் பேச்சுக்காக என் மவளை நான் வீட்டுக்குள்ள விடுவேன். பரிமளத்தை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். போ, சந்தோஷமா மவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. என்ன இருந்தாலும் நம்ம மவ மவ தானே. ஆ சரி பொண்ணு தாயி, இங்க பாருடி, பொண்ணு தாயி சொல்லுத ஒரே காரணத்துக்காக தான் உன்னை வீட்டுக்குள்ள சேர்க்கே. என்ன பெத்த தாயே, இங்க பாருமா, அவ தாயா இருக்கதும் உனக்கு பியாயா மாறுறதும் நீ நடந்து கிடலதான் இருக்கு.
என்ன நடிப்பு நடிச்சிட்டாமா. சரி, அப்படியே உண்மையா தெரிஞ்சிட்டா நல்லதுதான்.
சரி, அம்மையும் மவளும் வீட்டுக்குள்ள போங்க. நீயும் வீட்டுக்குள்ள வா பொண்ணு தாயி. எனக்கு வேலை கிடக்குமா, என் மருமவா மீன் வாங்கிட்டு வர சொன்னா, அதான் மீன் கடைக்கு தான் போக போறேன். சரி போயிட்டு வரட்டா? ஆ சரி பொண்ணு தாயி, போயிட்டு வா. சாயங்காலம் காப்பி குடிக்கிறதுக்கு வா என்ன? ஆ சரி வாரேன். மருமவளே, மீன் வாங்க கடைக்கு போமா?
சரி தே, போவோம் வாங்க.
எடி, இப்படியே தோல்ல சாஞ்சி நின்னுகிட்டு எனக்கு கீழே தள்ளி போட்டுறாத, போட்டி வீட்டுக்குள்ள. என் தாயேனும் கோயிலை காக்க மறந்துட்ட பாவியடி கிளியே. ஆமா, உனக்கே பாட்டு ஒண்ணுதான் குறைச்சலு. ஏன்டி படியில காலை வச்சு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி தாவதுக்கு நிக்க?
எம்மா, நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்தணும்லாமா? அண்ணனும் நீயும் வாசல் படியில காலை வச்சா காலை நறுக்கி போடுவேன்னு சொன்னியல்ல, அதான் படியில காலை வைக்காம தாவி போக போறேன். ஹேய், வீட்டுக்குள்ள வர போறேன்.
மருமோள, என்ன மருமோள, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்ததுல இருந்து ஒரே சடவா இருக்கோ?
ஏத்தே. ஆமாத்தே, கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான் இப்படி சோஃபால சாஞ்சு உட்காந்துருக்கேன்.
எம்மா கவலைய விடுமா, ஒரே நிமிஷத்துல சீக்கிரமா ஜூஸ போட்டு எடுத்துட்டு வா. நான் மைனி ரூம க்ளீன் பண்ணி வைக்கிறேன், மைனி போய் ரெஸ்ட் எடுப்பாவோ.
ஆஹா, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? இது அங்க பொறவாசல்ல கிடக்கப்பட்ட கட்டையை எடுக்க, இவ காலை உடைச்சவ கையில கொடுப்போம். வீட்டுக்குள்ள வந்துட்டா பாருங்க.
மருமோள, நீ டென்ஷன் ஆகாத மருமோள, நான் தான் அவளை வீட்டுக்குள்ள வர சொன்ன பாத்துக்க.
என்னது இப்படி சொல்லுதியே? நீங்க வீட்டுக்குள்ள வர சொன்னேளா?
ஆமா மருமோள, நீ மாசமா இருக்க விஷயத்தை கேள்விப்பட்டு என் மவ ஆசையோட வந்தா பத்துக்க. நான் வீட்டுக்குள்ள வரணும்னு வாசல்ல நின்னுட்டு கண்ணீரை வெடிச்சு கதறினா பத்துக்க.
கண்ணீரை விட்டு கதர்னா கல் நெஞ்சமும் கரையும் பத்தியா?
என் மவ பத்தியா, அதான் கொஞ்சம் போல கரைஞ்சிட்டு.
இது இவ வீட்டுக்குள்ள வந்தா நமக்குள்ள பிரச்சனை எல்லாத்தையும் மூட்டி விடுவா.
மைனி அப்படியெல்லாம் சொல்லாதியே மைனி. நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகிற செய்தியை கேட்டு நான் மனசு திருந்திட்டேன் மைனி, மனசு திருந்திட்டேன். இப்ப நான் பழைய மேனகாவா அந்த வீட்டுக்குள்ள வரல, புது மேனகாவா தான் அடி எடுத்து இல்ல இல்ல வீட்டுக்குள்ள தாவி வந்திருக்கேன். மருமோள, இவளால இனி எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கு நம்ம பொண்ணு தாய் தான் கேரண்டி.
என்னதை சொல்லுதிய?
ஆமா மருமோள, நம்ம வீட்டுக்கே நல்ல செய்தி நீ கொடுத்திருக்க. இன்னையில இருந்து நம்ம வீட்டுல நடக்கப்பட்ட எல்லா விசேஷமும் நல்லபடியா நடக்கும். மைனி, பொண்ணு தாய் பாட்டி எங்க அம்மா வாழ்க்கையில இல்ல, என் வாழ்க்கையிலயும் புதுசா ஒளி ஏத்தி வச்சிருக்காவோ. இனி நான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன் மைனி. நம்ம வீட்டு வாரிச நீங்க பெத்தெடுக்கிறது வரைக்கும் என்னால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் பண்ண போறேன் மைனி.
எடி, இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா? போ போய் உன் மைனிகரி ரூமை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமா வை. நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா.
மருமோள இருந்துக்க, ஜூஸ் போட்டு தாரேன், நீ அதை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்ன?
ஆ சரிங்க தே. எத்தே, எனக்கு என்னவோ இங்க நடக்குது ஒண்ணும் சரியா தோணல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, நீ அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. அதான் என் மவ நேர்லயே வாக்குமூலம் கொடுத்திருக்காள்ல, நான் திருந்திட்டேன்னு. இனிமேல் நல்லபடியா தான் இருப்பா.
எம்மா, மைனி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தா சடவா இருக்குன்னு சொன்னவல்லம்மா, நீ சும்மா மச மசான்னு நின்னு பாடு பேசிக்கிட்டே இருக்க. போ போய் மாதுளம்பழம் ஜூஸ் ஃப்ரெஷ்ஷா போட்டு கொண்டுட்டு வா.
சரிடி, நீ போய் அவ ரூமை நல்லா சுத்தப்படுத்தி வை என்ன? அத நான் பாத்துக்கிட்டுதாம்மா, நீ போ முதல்ல.
ஏன் மேனகா, எதுக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு எல்லாம் கேட்க?
மைனி, நான் மன்னிப்பெல்லாம் கேட்கல. உங்களுக்கு கால் வலிக்கும்ல, அத கால் அமுக்கி விடலாம்னு உட்கார்ந்திருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு காலெல்லாம் ஒண்ணும் வலிக்கல.
சரி மைனி, அப்ப உங்க ரூம போய் நான் க்ளீன் பண்ணி வைக்கேன் என்ன? மைனி உடையார் இகழ்ச்சி அடையார்.
கடவுளே, டாக்டர் என்ன டென்ஷனே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டென்ஷன் என்னடான்னா வாசல் தாண்டில வீட்டுக்குள்ள வந்திருக்கு. நமக்கு என்ன, அம்மையாச்சி மவளாச்சி.
சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால்
நாடும் குப்பை மேடுதான்.
யாரது என் பாட்டுக்கு எச பாட்டு பாடுறது?
நானே, அது நானே.
எக்கா நீங்களா?
எம்மாடி மேனகா, வாரியல கீழ போடு. ஒரு நிமிஷத்துல என் மூஞ்சில அடிச்சிட்டியே.
ஏக்கா சாரிக்கா, நான் பாட்டு கேட்ட உடனே அப்படியே திரும்பினா வாரியல் உங்க முகத்தை தெரியாம பட்டுட்டு.
என்ன செய்ய, ஒரு வாய் சோத்துக்கு வாரியலால உன் கையால அடி வாங்க வேண்டியது இருக்க.
என்ன மேனசலாம் வீட்டுக்குள்ள போன உடனே எனக்கு ஷேரிங்லாம் தாரேன்னு சொன்ன. அதுவாக்கா, நான்லாம் வாக்கு மீறவே மாட்டேன். இப்போதைக்கு ஷேரிங்னா என் மைனிகாரி ரூமை நான் தூத்து துடைக்கணும்னு வந்தேன். ஒற்றையெல்லாம் அடிச்சு நான் தூத்து தள்ளிட்டேன். நீங்க துடைக்கிறதுக்கு வரலாக்கா? மாப்பு ஸ்டிக்கும் பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வரட்டுமாக்கா?
மேனகா, நான் ஒண்ணும் உன் வீட்டு வேலைக்காரி இல்ல.
ஏக்கா நீங்க எனக்கா ஷேரிங்னு சொன்னீங்க, அதான் நான் என் வேலையை ஷேரிங் பண்ணி சொன்னேன்.
உன் ஷேரிங்க நீயே வச்சுக்க. இங்க பாரு மேனகா, நாக்குக்கு ருசியா சாப்பிட்டு நாலு நாளாவது. உங்க அம்மா காலையில தான் வெலை மீன் வாங்கிட்டு வந்ததை நான் பார்த்தேன். எப்படி இன்னைக்கு சூப்பரா குழம்பு வச்சு வைப்பாவோ, அதுல உள்ள ஷேரிங்க எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு, சரியா?
ஆ சரிக்கா, நான் கொடுத்த வாக்க என்னைக்குமே மாற மாட்டேன். ஏக்கா எல்லாரும் நம்மள பார்த்து எப்படி கிண்டல் அடிக்காவோ தெரியுமா? எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேளான்னு.
ஆமா, நமக்கு சோறு தானே முக்கியம். சோறு திங்காம நம்மளால ஒரு நாள் இருக்க முடியுமா? சொன்னவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும், நீ எனக்குள்ள ஷேரிங் மீன் குழம்ப எடுத்துட்டு வந்துரு, சரியா?
கடமை தவற மாட்டாள் இந்த மேனகா.
உன் வாய் சவடால என்கிட்ட காட்டாத, சீக்கிரமா மீன் குழம்ப கொண்டுட்டு வா.
சரிக்கா, நீங்க வயிறு பசியில கோவப்படுதியேன்னு எனக்கு தெரியுது. நான் மறக்காம எடுத்துட்டு வந்து தாரேன். நாலு முடி சரியான ஆளு, வாசியில எங்கடா குழம்பு கிடைக்கும்னு தான் அலையுதாவோ.
என்ன சொன்ன மேனகா?
அது ஒண்ணு இல்லக்கா, கீதாக்காவுக்கு நாலு மீன் துண்டு போட்டு குழம்பு கொண்டுட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணு இல்ல.
அதான் நான் பார்த்தேன்.
யாத்தாடி, வீட்டுல செவுத்துக்கும் காது உண்டுன்னு சொல்லுவாவோ. ஆனா நம்ம பேசுறதையெல்லாம் இங்க செவுத்துக்கு பின்னாடி நின்னு இந்த நாலு முடியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காவோ.
வாவ், என் சம்மந்திகாரி ரூபா பளிச்சுன்னு ஆக்கிட்டாள.
மைனி.
மேனகா, என் ரூம சூப்பரா பளிச்சுன்னு சுத்தப்படுத்திட்டிய.
ஆமா மைனி, நான் சொன்ன சொல்ல தவற மாட்டோம்ல. எப்படி பளிச்சு நாக்கிட்டேன்னு பாத்தியாலா? மைனி அப்படியே கால் நீட்டி உட்காருங்க. இங்க பாருங்க மைனி, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, சரியா?
ஆ சரி மேனகா. மேனகா, காலெல்லாம் ஒண்ணு அமுக்கி விடாண்டா.
அட சும்மா இருங்க மைனி.
ச்சே, மேனகா உண்மையிலேயே திருந்திட்டாள. நாம ஒரு நிமிஷம் அவளை நம்பாம இருந்துட்டோமே. நம்மளை எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிடுதா.
ஆஹா, என் மவளா இது? மக்கா, என்னம்மா மைனிக்கு கால் வலிக்கும்ல, அத கால் அமுக்கி விட்டுட்டு இருக்கேன். அம்மா ஜூஸ் ரெடியா? ஜூஸ் போட்டுட்டு மக்கா. எங்க ரூம்ல சத்தம் கேட்க என்ன வந்து பார்க்க வந்த மத்துக்க. உன்னை இப்படி பார்க்கறதுக்கு எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்கா? எம்மா அதே சந்தோஷத்தோட என்ன செல்ல மவளேன்னு கூப்பிடுமா. செல்ல மவளே. ஐயோ ஐயோ, எங்க அம்மா வாயால செல்ல மவளேன்னு கூப்பிடும் போது என்ன ஆனந்தமா இருக்கு. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில்
என்றும் இல்லை தேய்பிறை. லா லா லா. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
ஆமா, லாலா லாலான்னு பாடிக்கிட்டு அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு ஆப்பு வைக்காம இருந்தா சரிதான்.
இதே சந்தோஷத்தோட வாமக்கா, உனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. கடமை என்னை அழைக்கிறது. வருகிறேன் தாயே, வருகிறேன்.
போங்கம்மா ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து தூங்கணும்.